சந்திரன் தனியாக இருக்குது, சூரியன் தனியாக இருக்குது, அக்னி தனியாக இருக்குது. ஆனால் நாலும் இயங்கிட்டு இருக்குது பாடிக்குள்ளே. ஆனால் நீங்கள் நான்கு ஒளியுமே பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. இந்த மூணு ஒளியும் கூட இந்த உணர்வுனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஆன்மாவை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளால் தெரிஞ்சிக்கவே முடியாது.
அதுக்கு உதாரணம் நம்ம பால், தயிர், வெண்ணெய், அப்புறம் நெய், அந்த நான்கு இதுகள் சொல்றாங்க.
அதை தான் வள்ளலார் இப்படி சொன்னார். அகல் என்பது உடம்பு, எண்ணெய் என்பது இரத்தம், திரி என்பது சுக்கிலம், ஆன்மா என்பது பிரகாசம். நம்ம உடம்புக்குள்ள
ஆன்மா
அகல் விளக்கு சமம் இந்த பாடி. உடம்பு தான் அகல் விளக்கு. நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் தான் எண்ணெய்.
எண்ணெய்
சுக்கிலம் என்பது திரி, ஆன்மா என்பது பிரகாசம்.
திரி பிரகாசம்.
அதனால தான் சுக்கிலத்தை விரயம் செய்யாதீர்கள்னு வரும். சுக்கிலம் என்பது இரத்தத்தினால் உண்டாகும் இம்பார்ட்டன்ட்
ஆமாம்.
கடைசி தருணம், கடைசி தருணம்
மூலப்பொருள்.
நாத ஒளி.
அதில் தான் வந்து விந்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த விந்திலிருந்து வரக்கூடிய நாதம் வேறு. பரவிந்து பரநாதம்னு அங்கே பிரிக்கிறார். இங்கே விந்து நாதம், அங்கே பரநாதம் பரவிந்து. இங்கேயும் சப்தம் இருக்கிறது, அங்கேயும் சப்தம் இருக்கிறது. இந்த விந்து நாதம் என்பது பூதகாரியத்தினால் உண்டாகும் சப்தம். இது பூதகாரிய விந்து. பூதம் என்றால் பஞ்ச பூதங்களடைய உணவுகளை உண்கின்ற பொழுது அதனால் இப்போ சொன்னால் எப்படி பால் வந்து சூடு பண்ணால் என்ன ஆகுது? புற ஊற்றுனாக்கா தயிர் ஆகுது.
தயிர்
தயிரை பண்ணோம்னா வெண்ணெய் ஆகுது. வெண்ணெய் அடித்தா நெய் ஆகுது.
நெய் ஆகுது. ஆமாம்.
அப்போது அந்த பாலுக்குள்ளே என்ன இருந்திருக்குது? நெய் இருந்திருக்கிறது.
நெய் உண்டு.
ஆ ஆ
நெய் வந்துட்டு பாடு, நீங்கள் மறுபடியும் நெய்யை பாலாக்க முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது. ஆனால் எங்கேருந்து வந்தது நெய்?
பால்
பால் இருந்து தான் வந்தது. அதே போல தான் நம்மளுடைய உடம்பில் அந்த விந்து என்பது இரத்தத்தினால் வந்தது. நம்மளுடைய உடம்புகளை உண்ண ரத்தம் எப்படி வந்தது? உணவுனால் வந்தது. உணவு எப்படி வந்தது? பஞ்சபூதங்களால் வந்தது.
அது
பஞ்சபூதங்கள் இல்லை என்றால் உணவு இல்லை.
அது சகலமும் இயங்குனா தான் அந்த உணவே வரும்.
ஆமாம், உணவு இல்லை என்றால் ரத்தம் இல்லை, ரத்தம் இல்லை என்றால் விந்து இல்லை, விந்து இல்லை என்றால் ஒளி இல்லை. இப்போ நீங்கள்லாம் பேசுறது எப்படி? எதில் பேசுகிறீங்க? நம்ம பேசுவது எல்லாமே விந்துநாதன்னு பேர். நம்ம வாயிலிருந்து ஒளி எப்படி வருது?
நாத ஒளி.
இது விந்து நாத ஒளின்னு பேர். இப்போ நீ குழந்தை பிறந்தோடனே பேசுதை பாருங்கள்.
இல்லை.
எப்போ அதுக்கு வந்து அந்த விந்து வந்து அதுக்கு உற்பத்தி ஆகலை, லேட் ஆகும். அதே நீங்கள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பொறுத்து பாருங்கள், விந்து அதுக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா?